உழவாரப்பணிக்கு வந்த இளம் அடியார். இக்குழந்தை மிக சிறப்பாக ஈடுபாடுடன் பணி செய்கிறது. இதனை பார்க்கும் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் பேர குழந்தைகளையும் பணிக்கு அழைத்து வர வேண்டுமாய் வேண்டுகிறோம். சிவாய நம. உழவாரப்பணிக்கு வந்த இளம் அடியார். இக்குழந்தை மிக சிறப்பாக ஈடுபாடுடன் பணி செய்கிறது. இதனை பார்க்கும் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் பேர குழந்தைகளையும் பணிக்கு அழைத்து வர வேண்டுமாய் வேண்டுகிறோம். சிவாய நம.